ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டியத்தோட November twenty four episode promo one தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் நாமினேஷன் ரெண்டு பேரை பண்ணணும்னு சொல்கிறாங்க. முதல்ல போன கனி, வினோத், அரோரா இவங்க எல்லாருமே சாண்ட்ரா, பிரஜன்னு மாறி மாறி பண்ணிகிட்ருக்குறாங்க. அரோராலாம் பிரஜன் எல்லாம் சூப்பராக சொல்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்கன்றாங்க. அமித் பார்த்திங்கன்னா வந்துட்டு திவ்யாவை சொல்கிறாரு. ஓவராக வந்துட்டு அன்பிளசண்ட்டாக வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. அடுத்தது வியானா பார்த்திங்கன்னா திவ்யாவையே சொல்கிறாங்க. அவங்க வந்து தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதே சொல்லிகிட்ருக்காங்கன்ற மாதிரி வியானா சொல்கிறாங்க. திரும்பி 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 சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சபரியும் கனியும் வந்துட்டு பாருவை சொல்கிறாங்க. சபரி பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக பண்ணிகிட்ருக்காங்க பாருன்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்தது பிரஜன் வந்துட்டு கனியை சொல்கிறாரு. அவங்க வந்து தனித்துவமாக எதுவும் பண்ண மாதிரி தெரியல இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பாரு வந்து எஃப்ஜேவை சொல்கிறாங்க. திவ்யாவுமே எஃப்ஜேவை சொல்லிட்டு ஒரு தலை பட்சமாக தான் அவர் எப்போவுமே நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி எஃப்ஜேவை நாமினேட் பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் நாமினேஷன் லிஸ்ட்டில் வராங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த ப்ரோமோ அதோட முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.